ஆபிரகாமுக்கு ஒரு ஃப்ரெண்டு ஆண்டவர் தான். ஆபிரகாமும் தேவனும் டெய்லி சாயங்காலம் வாக்கிங் போவாங்களாம், டீ கடைக்கு போவாங்களாம். ஆனா இப்ப பிள்ளை பிறந்த பிறகு இந்த ஆபிரகாமே ஃப்ரீயா இருக்கியா, டீ கடைக்கு போலாமா? இல்ல ஆண்டவரே பிஸி ஐசக்கு அப்படின்றான். ஆபிரகாமே இந்த வீக்கெண்ட் ஃப்ரீயா இருக்கியா, கொஞ்சம் நம்ம ரிட்ரீட் போலாமா, ரிசார்ட் போலாமா? இல்ல ஆண்டவரே எனக்கு பிள்ளை ஐசக்கு, அவனுக்கு டியூஷன் இருக்கு, அவனுக்கு ஸ்கூலுக்கு போகணும், அவனுக்கு அது பண்ணணும், அவனுக்கு இது பண்ணணும், இன்னைக்கு எனக்கு ப்ரேயர் பண்ண டைம் இல்லை, உம்மோட பேச டைம் இல்லை, எனக்கு வெளியே வர டைம் இல்லை. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே கேப் வருது. ஸோ என்ன நடக்கிறது? ஆபிரகாமுக்குள்ளே பலகீனம் உண்டாகுது. என்ன பலகீனம்? ஆவியிலே பலவீனம். முந்தி இருந்த ஆவிக்குரிய பலன் ஆபிரகாமுக்குள்ள குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா அவன் தேவனை ஆராதித்து நம்புவதை பார்க்கலும் எனக்கு மகன் பிறந்துட்டான், எனக்கு சம்பளம் வந்துச்சு, எனக்கு பணம் வந்துச்சு, எனக்கு சொத்து வந்துச்சு, எனக்கு வருமானம் வந்துருச்சு, எனக்கு ஆடு குட்டி போட்டுருச்சு, இதை வச்சு நான் வாழ்ந்துருவேன் என்று சொல்லி இங்க இருக்கிற சார்பு இங்கே போக ஆரம்பிக்கிறது. சோ அவன் அறியாமலே அவன் எதை ஆராதிக்க ஆரம்பிக்கிறான்? இந்த மேமன் ஆவியை ஆராதிக்க ஆரம்பிக்கிறான். இதிலிருந்து அவனை விடுதலை ஆக்கணும். என்ன பண்ணுவது? ஆண்டவர் பண்ணார். ஆபிரகாமே உன் சொந்த குமாரன், ஏகபுத்திரன், நேசகுமாரன் கொண்டு எனக்கு பலி செலுத்து. ஆபிரகாம் கஷ்டமா தான் இருந்திருக்கும். ஆனா கான்செப்டை புரிந்து கொண்ட ஆபிரகாம் பிள்ளையை கொண்டு மோரியா மலையிலே பலி செலுத்துகிறான். கட்டியாச்சு கையங்காலையும், கத்தி எடுத்தாச்சு, பலி செலுத்தியாச்சு. ஆமென். அவன் பலி செலுத்தல, ஆனா இருதயத்துல பலியை செலுத்தியாச்சு. அந்த இடத்திலே அந்த மேமன் ஆவி, அந்த பணம், சொத்து, சுதந்திரம் என்ற ஆவி அந்த இடத்திலே தோற்று போனது. ஆபிரகாம் வாழ்க்கை மறுபடியும் ஜெயித்து வளர்ந்தான். ஹல்லேலூயா. சோ தேவன் அந்த இடத்திலே ஆபிரகாமை சோதித்து அவன் மறுபடியும் ஆவியிலே பலப்படத்தக்கதாக அவனை நடத்தினார்.